Tamilan Interior. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹை குவாலிட்டி யூபிவிசி மெட்டீரியலில் பண்ண ஒரு வார்ட்ரோப் அண்டு லேஃப்ட் தான். இந்த லேஃப்டில் பார்த்தீங்கன்னா கிரானைட் செல்ஃப் கூட இல்லை. நம்ம இது எல்லாமே டோட்டலாக யூபிவிசி மெட்டீரியலே பண்ணி உள்ள ரேக்ஸு அண்டு ட்ராவோட பண்ணி கொடுத்துருக்குங்க. நம்ம இங்கேயும் பார்த்தீங்கன்னா சேம் அதே போல் ஹேங்கர் வித் ட்ரா பண்ணி மீதி இருக்கிறதுக்கு செல்ஃப் வச்சு கொடுத்துருக்குங்க. லேஃப்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃப்ரண்ட் க்ளோசிங் மட்டும் பண்ணி கொடுத்துருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விண்டோ கீழே நம்ம ஒரு சிட்டிங் டேபிள் கொடுத்துருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை குவாலிட்டி யூபிவிசி தான். இது நிறைய பேருக்கு நம்ம யூபிவிசியில் பண்ணால் வெயிட் தாங்குமா அப்படின்ற டவுட் இருக்கும். இது எந்த விதமான கிரானைட்டும் இல்லை. பார்த்தீங்கன்னா மேலே உக்காந்தாலையும் நம்ம ரெண்டு பேர் உக்காந்தாலும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. வெயிட் தாங்குற பிரச்சனைலாம் உங்களுக்கு பிளேவுடுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இது போல் ஹை குவாலிட்டி யூபிவிசியில் உங்கள் வீடுகளுக்கு இன்டீரியருக்கு தேவைன்னா நம்ம நம்பர் வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷனையும் கொடுத்துருக்குங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள்.